வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பெரிய நிறுவனங்கள் போலவே ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் பங்கு முக்கியமானது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கே கே நகர் முத்துமாரியம்மன் கோவிலில் முப்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள புதிய ராஜகோபுர திருப்பணிக்கு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களின் பெயர் சேர்த்தல், நீக்குதல் மற்றும் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு வருகின்ற பதினாறு மற்றும் பதினேழு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய நான்கு நாட்களுக்கு சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலைக்கு கிளாம்பாக்கம் உள்ளிட்ட இடங்களிலிருந்து நானூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தீபாவளிக்கு பிறகு பதிமூன்று நாட்களில் மட்டும் தங்கத்தின் விலை சவரனுக்கு நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் குறைந்துள்ளது. இன்று குழந்தைகள் தினத்தையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் நோயாளிகளுடன் வருபவர்களுக்கு டேக் முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி அவர்கள் முதற்கட்டமாக நேற்று பத்து மணி நேரம் ஆய்வு செய்தார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நவம்பர் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நைஜீரியா, பிரேசில், கயானா ஆகிய மூன்று நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சார் பதிவாளர்கள் அலுவலகங்களில் இன்றும் நாளையும் கூடுதல் டோக்கன்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டு வைத்துள்ள அனைவரும் விண்ணப்பிக்கும் நிலையில் அவற்றை பரிசீலனை செய்து தகுதியுள்ள ஒருவரை கூட விடாமல் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்குவதுதான் இந்த அரசின் நோக்கம் என்று அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சட்டப்பேரவைக்கான முதல்கட்ட தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் அறுபத்தி ஐந்து சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையின் போது பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதியில் மழைநீர் தேங்குவதை தடுக்க சிறப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் மதிப்பில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். திருப்பதியில் உள்ள திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நிர்வாக கட்டிட மைதானத்தில் கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற நவம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ளது. கனமழையை எதிர்கொள்ள மாநகராட்சி தயார் நிலையில் உள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்துள்ளார். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அமாவாசை மண்டப புதிய கட்டடத்தை காணொலி காட்சியின் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்.
மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்துள்ளார். புதுடெல்லியில் நடைபெற்ற எரிசக்தித்துறை அமைச்சர் மாநாட்டில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் பங்கேற்றார். ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தில் இரண்டாம் கட்டம் வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். நூற்றி தொண்ணூறு கோடியில் பதினெட்டு திருக்கோயில்களில் இருபத்தி ஐந்து புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது என்று இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கோவளம் அருகே நூறு கோடியில் ஒன்றிய அரசின் நிதி உதவியுடன் பூங்கா அமைக்கப்படும் என்று சுற்றுலாத்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பெரிய நிறுவனங்கள் போலவே ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் பங்கு முக்கியமானது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பதினேழு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நவம்பர் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி இருபதாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்து அரசு பேருந்துகளில் பயணிப்போருக்கு சிறப்பு குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக ஊரகப் பகுதிகளில் வசிக்கும் மாணவர்களுக்கான திறனாய்வு தேர்வு வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி நடைபெறுவதால் மாணவ மாணவிகள் அதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் நீளமான கனரக வாகனங்களுக்கு தடை விதித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.